நண்டு வாங்கினா ஒரு முறை இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். எத்தனை நாள் சளி இருந்தாலும் நெஞ்சு சளி எல்லாமே தூரம் ஓடிரும் இந்த மாதிரி நண்டு மசாலா சாப்பிட்றப்ப. இதை செய்யறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நண்டு மசாலா செய்யறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இதனோட கடுகு, சோம்பு, கொஞ்சமாக மிளகு எல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கச்சல் எடுத்துரும். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. அது சின்னதாக இருந்தாவே போதும். ஏன்னா நண்டுக்கெல்லாம் ரொம்ப தக்காளி போடணுங்கிறது தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு அரைச்சி ஊற்றுற பழக்கம் இருக்குன்னா தக்காளியை நல்லா அரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வணக்கி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தட்டி சேர்க்கணுங்க. இதில் வந்து அரைச்சி சேர்த்துடக்கூடாது, ஒன்றா ரெண்டாக தட்டினா தான் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இந்த 4 தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை இலக்கமாக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு ஊற்றுனா போதும். இப்போ நான் 4 நண்டு வாங்கிட்டு வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ மசாலாவோட சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மசாலா நண்டோட சேர்ந்து வரணுங்க. நண்டு குக் பண்ணுறதுக்கு 7 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷத்துலேயே குக் ஆகிடும். நம்ம எந்த அளவுக்கு ஃப்ளேம் வைக்கிறோமோ அதை பொறுத்து. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இந்த நண்டு எப்போல்லாம் சளி இருக்கோ அப்போல்லாம் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு க்யூர் ஆகிடும். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கொடுக்குற காசை இந்த மாதிரி நம்ம நல்லா சாப்பாடு சாப்பிட்டே குறைச்சிடலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட ஓடு எல்லாம் லைட் எல்லோ ரெட் கலரில் மாறும். அப்போ நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒருக்கா மூடி வச்சுருங்க. மூடி வைக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக நண்டு வெந்துடும். இப்போ ஒரு 10 சில்லு தேங்காயை மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா இந்த மசாலாவில் கோட்டாயிரும். கோட்டானதுக்கு அப்புறமா மறுபடியும் மூடி போட்டு வச்சிங்கன்னா மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய மிளகுத்தூள் தூவிட்டு, அவர் தாங்க இந்த ரெசிபிக்கான ஹீரோ, தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா இந்த நண்டை பெரட்டி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் விட்டிங்கனாவே மசாலா திக்காயிரும். நல்லா சுட சுட சாப்பாட்டில் அப்போவே பிசைஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் சளி சரியாகுங்க. இந்த நண்டு மசாலா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்டுருங்க. 10 நிமிஷத்தில் நல்லா காரசாரமாக ஒரு நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த நண்டு மசாலாவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் சளி இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு சரியாச்சா இல்லையாங்கிறத சொல்லிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். நல்லா காரசாரமாக நண்டு மசாலா ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.